Bhagavath மிஷன் குடும்ப உறுப்பினராகிய உங்கள் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். வருகிற சனி மற்றும் ஞாயிறு அரக்கோணத்தில் பகவத் ஐயாவின் ஞான முகாம் வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. டி கே பி பழனி பார்வதி அம்மாள் திருமண மகாலில் சுல்தான்பேட்டையில் அரக்கோணத்தில் நடைபெற இருக்கிறது. இது வந்து ஒரு மிக மிக ஒரு ரேரான வாய்ப்பு. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, சென்னையிலிருந்து வருபவர்களுக்கு, ஏன்னா வழக்கமா சேலத்துல மூன்று நாட்கள் ஞான முகாம் வைப்போம். அப்ப அவங்க வியாழக்கிழமை வரும்போது கிட்டத்தட்ட மூன்றரை நாள் அவங்க லீவ் போட வேண்டியது. இதனால பல பேருக்கு எங்களுக்கு லீவ் கிடைக்கல, ரொம்ப சிரமமா இருக்கு அப்படின்னாங்க. அதனால அதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் எஸ்பெஷலி சென்னை மக்களுக்காகவே இந்த கேம்பை உருவாக்கிட்டு இருக்கிறோம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ட்ரெயின்ல வெறும் நாற்பதே நிமிஷம், சென்னை பீச் ஸ்டேஷன்ல இருந்து வெறும் நாற்பத்தஞ்சாறு நிமிஷம் நீங்க அரக்கோணம் வந்துடலாம். வந்துட்டு காத்தால வந்து நம்ம கோர்ஸ் வந்து ஒன்பதே முக்கால் தான். நீங்க எட்டே கால் எட்டரைக்குள்ள உட்காந்தீங்கன்னா கூட அழகா வந்துடலாம். வந்துட்டு கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு முடியுது, மறுபடியும் உட்காந்தீங்கன்னா நீங்க வீட்டுக்கு போயிடலாம். அதே மாதிரி சனி ஞாயிறு இரு நாட்கள் நடக்க இருக்குது. அதனால சென்னை மக்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். அதே மாதிரி அந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் ரூட்ல அமைஞ்சிருக்கிற அத்தனை பேருக்குமே இது ஒரு பெரிய பெரிய கிஃப்ட். ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபா தான் கட்டணம் நிர்ணயம் பண்ணிக்கிறோம். இதுக்கே நாங்க வந்து இரண்டு நேரம் மதிய சாப்பாடு கொடுத்துட்றோம், நாலு வேளை டீ ஸ்நாக்ஸ் கொடுப்போம். அதாவது நோக்கம் வந்து நம்ம பணத்தை மையமா வச்சு இந்த செயல் செய்யவே இல்லை. பகவத் ஐயாவுடைய நோக்கமே எல்லாருக்கும் இந்த புரிதல் என்ற மாபெரும் உண்மை சென்றடைய வேண்டும் அப்படிங்கறதான் நோக்கம். அதனால உங்ககிட்ட நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க கேம்ப்ல கலந்துகிட்டவங்களா இருக்கலாம், இல்ல ஆல்ரெடி வேற இதை பத்தி தெரிஞ்சவங்களா இருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உறவுகள் எல்லாருக்கும் இந்த தகவலை தெரிவிங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு விளக்கு ஏற்றி வச்ச புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். எத்தனையோ பேரு விவரம் தெரியாம மன துன்பத்துல துயரத்தை சிக்கி தவிக்கிறாங்க, கவலை வேதனைகள்ல மாட்டி படாத பாடுபடுறாங்க. அவங்களுக்கு நீங்க இந்த தகவலை தெரிவிச்சு ஏதோ ஒரு வாய்ப்பு பண்ணுங்க. ஓரளவுக்கு ஃபண்டு வசதியா இருக்குங்களா, ஒரு அஞ்சு பேருக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கட்டி அனுப்பிச்சு கொடுங்க. அவங்க வாழ்க்கைக்கு வேற நீங்க இதுக்கு மேல பெரிய நல்லது வேற என்ன செஞ்சிட முடியும்? அப்படி ஒரு எல்லாரும் பயன்படணுங்கிற ஒரு நோக்கத்துக்கு தான் இந்த இதை உருவாக்கி இருக்கிறோம். அந்த மண்டபத்தோட ஸ்ட்ரென்த்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு முன்னூத்தி ஐம்பது பேர். அதனால எல்லாரும் இந்த ஒரு அரிய வாய்ப்பை ஒரு முன்னூத்தி ஐம்பது பேரை நமக்கு புரிய வச்சோம்னா அதுவே மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா அமையுங்கிறது தான் என்னுடைய ரிக்வஸ்ட். அதனால இதையெல்லாம் உங்களுடைய சொந்த பொறுப்பு, உங்களுடைய சொந்த பணியா கையில் எடுத்து நீங்களாம் செஞ்சீங்கன்னா இது ஒரு சக்சஸ்ஃபுல்லா மாறிடும் அப்படிங்கிறது என்னுடைய விஷயம். அரக்கோணத்துக்கு மிக அருகில் இருக்குல்ல ஒரு ஐம்பது கிலோமீட்டர் இருக்கிறவங்களாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரயோஜனமா போகும். எஸ்பெஷலி சென்னை, திருவள்ளூர் இந்தாண்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் எல்லா எலக்ட்ரிக் ட்ரெயின் ரொம்ப ஈஸியா இருக்கு அவைலபிள். வெறும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் ஒட்டுமொத்த டிராவல் டைம். இன்னைக்கு இது ரொம்ப ஈஸி. ஸோ வந்துட்டு போறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா பஸ்ஸில் வந்தீங்கன்னா கூட ரெண்டரை மணி நேரம் ஆகும். ட்ரெயினில் காசும் கம்மி, ஈஸியாக வந்துட்டு போயிடலாம். ஸோ ஏன்னா சில பேர் லீவ் கிடைக்கிறீங்க. சனி ஞாயிறு நிறைய ஐடி பீப்புள்ஸுக்கு லீவ் கிடைக்குது. அவங்க இதை அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. ஒர்க்ல இருக்கிறீங்க, அவங்க கூட சனிக்கிழமை ஒரு நாள் லீவ் போட்டீங்கன்னா கூட இந்த சனி ஞாயிறு ரெண்டு நாள் கற்றுக்கலாம். உங்களுடைய லைஃப்பை மாத்துற இந்த கோர்ஸுக்கு நீங்க செய்ய வேண்டியது நேரம் ஒதுக்குவது மட்டுமே அப்படின்னு கூறிக்கிட்டு இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்கள் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, நன்றி.